வரவேற்கிறோம். வடிவேலு ஐயா அவர்களுக்கு மிகச்சிறந்த வணக்கங்கள். சொல்லுங்க ஐயா.
வணக்கம் சார். வணக்கம் சார். சார் ஆக்சுவலாக பிப்ரவரி மாதம் எனக்கு டிஎஸ்ஹெச் வேல்யூ வந்து fifty two point five sir.
சரிங்க.
அப்போ ஒன் செவன்ட்டி ஃபைவ் எம்ஜி எடுத்துகிட்டு இருந்தேன் சார். தென் நம்ம இந்த டயட்டில் ஃபாலோ பண்ணிருக்கும் போது அகைன் மார்ச்சில் போய் எடுத்துட்டேன் சார். மார்ச்சில் வந்து பார்த்தோம்னா point four seven sir.
சரிங்க.
T S H value point four seven and M G வந்து நூற்றி பன்னெண்டு
ம்.
அது குறைச்சிட்டாங்க சார்.
ம் ம் ம்.
நல்ல ஒரு சேஞ்ச் இருக்குது sir. At the same time இன்னும் ரெண்டு மூணு டெஸ்ட் எடுத்துட்டு, ஐ மீன் ஒரு த்ரீ மந்த்ஸ் கழிச்சு எக்ஸாமின் பண்ணிட்டு இன்னும் ஃபர்தராக ரெடியூஸ் பண்ணுறதா சொன்னாங்க சார்.
ஆமாம், இன்னும் வந்து ஒரே டெஸ்ட்ல எல்லாத்தையும் முடிச்சிடாம இப்போ இது வரைக்கும் நாம் எடுத்திருக்கக்கூடிய டயட் மூலமாக இம்ப்ரூவ்மெண்ட் வந்துருச்சு, ரிசல்ட்டில் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு.
Yes sir.
இப்போ திரும்ப நம்ம டயட்டை ஃபாலோ பண்ண போகிறோம். திரும்ப அடுத்தடுத்த ரிப்போர்ட்ஸில் நமக்கு நில், நல்லா இருக்கிறோம், இனி மாத்திரை வேண்டாம் அப்படிங்கிற பதில் இனி கூடிய விரைவில் வரப்போகுது.
Definitely sir. Sure sir, sure sir, நிச்சயமா.
ஓகே ஓகே, சரிங்க. இப்போ நீங்கள் டயட்டுக்கு வந்து இந்த டயட்டு ரெண்டு மாதம் நீங்கள் கடைப்பிடிச்சதுல உங்களுக்குன்னு சில உணர்வுகள் உண்டா இருக்கும்ல, மாற்றங்கள், கண் பார்வையிலையோ அல்லது நடையில எடை குறையிறதுல, அப்படி என்ன நடந்தது உங்களுக்கு?
எஸ் சார். ஆக்சுவலாக செவன்ட்டி த்ரீலேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் கேஜி வந்திருக்கேன் சார்.
ம் ம்
நல்லா ஆக்டிவாக இருக்கேன். யூஸ்வலாக மார்னிங் ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் நான் இன்வால்வ் ஆவேன் சார். இப்போ ரொம்ப நல்லா ஃப்ரீயாகவே பண்ணிருக்கேன்.
ம் ம்
ஈவினிங் ஷட்டிலும் போவேன் சார். இப்போ கேமில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட், நல்லா ஃபோக்கஸிங் இருக்குது சார்.
ம் ம்.
நல்லா இருக்கேன் சார்.
Okay okay okay. இந்த ரிசல்ட் வைஸ் உங்களுக்கு வந்து தைராய்டு இன்னும் விரைவில் இல்லைங்கிற நிலைமையை நோக்கி போக போகுது இல்லை, அந்த சந்தோஷம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
அதெல்லாம் இன்ஃபினிட்டி சார், சொல்கிறதுக்குலாம் வார்த்தை இல்லை சார்.
கடவுள். ம் ம். எல்லை எல்லை இல்லாத மகிழ்ச்சி.
நிச்சயமா சார், நிச்சயமா சார். ஏன்னா நிச்சயம் nearly more than ten years நான் இதை சஃபர் இருக்கேன் சார்.
ஓகே,
இதில் இப்போ வந்து உங்கள் மூலமாக இது எனக்கு நல்லபடியாக க்யூர் ஆகிருக்குங்கிறது நிச்சயம் தெய்வ தந்த வழி தான் சார், காட்டின வழி.
நல்லது நல்லது. உங்க குரூப் வந்து கொஞ்சம் வித்தியாசமான குரூப்பா இருக்கே, எல்லாரும் ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. அவங்க லீடர் பிருந்தா வந்து எல்லாரோட தகவலையும் ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்காங்க. இது எப்படி நடக்குது உங்க குரூப்ல ஐயா?
சார் அது மேடத்தோட டெடிகேஷன் தான் சார்.
ம்
நிச்சயம் என்னால் அது முடியாது சார், அவங்க பண்ணுற அளவுக்குலாம்.
ம் ம் ம்
அவங்க நான் மட்டும் இல்லை சார், குரூப்பில் யார் யார் இன்னைக்கு சப்போஸ் அவங்க ஏதாச்சும் வெளியே ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்களோ அந்த இன்ஃபர்மேஷனும் அவங்க கேதர் பண்ணி வச்சுருப்பாங்க சார்.
ம் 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 Okay okay okay. அம்மா வணக்கம் தலைவர் அவர்களே. வடிவேல் ஐயா எப்படிப்பட்ட ஒரு கடைபிடிப்பாளர்?
சொல்லுங்க ஐயா. ஓ, ரொம்ப அட்டகாசமான, உண்மையை சொல்ல போனா சமையல்காரர் போட்டு சமைச்சு சாப்பிடுறாருங்க ஐயா. அவங்க வீட்டுக்கார அம்மாவுக்கு தொந்தரவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லி தனியா நாலாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுத்து மெய்டு வச்சு சமைச்சு சாப்பிடுறாருங்க ஐயா.
ம். நம்ம கொடுக்குற உணவுகள் எல்லாமே.
ஆமா ஆமா, அவங்களுக்கு சிரமம் கொடுக்க கூடாது. குழந்தைங்க காலேஜ் போறாங்க, ஒரு குழந்தை எக்ஸாம் எழுதுறாங்க, அவங்களுக்கும் ஸ்கூல் கிளம்பணும், பெல்லில் ஒர்க் பண்றாங்க, காலைல எட்டு மணிக்கே கிளம்பணும்னு சொல்லி ரெண்டு பேருமே பெல்லில் தாங்க ஒர்க் பண்றாங்க. தனியா என்கிட்ட கேட்டாங்க, ஐயா என்னம்மா பண்றது அப்படின்னு. ஐயா உங்களால முடியும்னா செய்யுங்க ஐயா அப்படின்னு சொன்னேன். மூணு மாசமா பிப்ரவரி எட்டுல இருந்து இப்ப வரைக்கும் தனியா சமைச்சு அவங்களுக்கு ஸ்பெஷலா நான் அழகா எப்படிங்க ஐயா கரெக்டா அழகா பாத்திரம் இருக்குன்னு கேட்டா அவங்க அப்படி கரெக்டா வச்சுட்டு போயிருவாங்கம்மா அப்படின்னாரு. யாருங்க ஐயா அப்படின்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாரு, தனியா சமைக்கிறதுக்கு ஆள் போட்டிருக்கேம்மான்னு. எனக்கு ஆச்சரியமான ஆச்சரியம். நான் எல்லாத்துலயும் இப்படிதான் சொல்லுவேன், ஒரு ஜென்னா இருந்துகிட்டு அவர் பாருங்க அவர் உடம்பு மேல எவ்வளவு அக்கறையா இருக்காரு, அப்ப நம்ம லேடிஸ் எல்லாம் இன்னும் எப்படி இருக்கணும்னு பாத்துக்கோங்கன்னு சொல்லி ஐயாவும் சம்பத்தையா ரெண்டு பேர் தான் எங்க குரூப்ல ஜென்ஸ். ஆனா ரெண்டு பேருமே பர்ஃபெக்ட்னு பர்ஃபெக்ட், அவ்வளவு ஒரு பர்ஃபெக்ட்டுங்க ஐயா. ஒரு நெல் புடம் போடலனா கூட எனக்கு ஒரு மெசேஜ் போட்டுருவாருங்க ஐயா.
Thank you madam, thank you madam.
மேடம் நான் வெளியில இருக்கேன் மேடம், உள்ள மீட்டிங்ல இருக்கேன், நெல் புடம் போட முடியல, ஏர் ஏர் புள்ளிங் மட்டும் பண்ணிக்கிறேன் அப்படின்னு மெசேஜ் போட்டுருவாருங்க ஐயா.
நான் இது வரைக்கும் உலக நாடுகள் முழுக்க எத்தனையோ டயட்டு ஃபாலோ பண்ணியிருக்கேன். வேலைக்கு ஆள் வச்சு உணவை தயாரிச்சு சாப்பிடணுங்கிற அளவுக்கான அக்கறை உண்டாகனா ஒரே ஆளு நீங்க தான்.
உண்மையாலுமே
இல்லை சார், அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கேன் சார், வேற ஒன்றும் இல்லை. ஹெல்த் விஷயத்தை அந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கேன்.
ம் ம். நான் பார்த்த ஆட்கள் இது வரைக்கும் ரெண்டே ரெண்டு வகை தான்.
ஆல்ரெடி ஹார்ட் விஷயம் இருந்துச்சு.
ஒண்ணு அவங்களே செஞ்சு சாப்பிடுவாங்க, இல்லைன்னா இதெல்லாம் யாருங்க செஞ்சு சாப்பிடுறது நேர நேரத்துக்குன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லை. Very good.
இந்த வகையில் பாசிபிள் இருக்கு, அதனால பண்ணுறோம் சார், அவ்வளோதான்.
ஆமா ஆமா, உண்மை உண்மை. ஓகே,
ஐயாவும் மந்த்லி மந்த்லி கான்ட்ரிபியூஷன்ல ஐயாவும் இன்வால்வ் ஆயிருக்காரு. மந்த்லி மந்த்லி கொடுத்துறேன்னு சொல்லியிருக்காருங்க ஐயா.
சரிங்கம்மா, நல்லதும்மா, நல்லது நல்லது.
ஐயா அப்புறம் ஐயாவுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் கொஞ்சம் இதா இருந்துச்சுங்க ஐயா. இப்ப ரெண்டு நாள் லோ பிபி ஆயிருச்சு. ஆனா இன்னைக்கு சூப்பரா இருக்குன்னு போட்டாருங்க ஐயா. இன்னைக்கு செக் பண்ணிட்டு மேடம் நல்லா ஆயிருச்சு, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைன்னு சொன்னாரு. அது மட்டும் கொஞ்சம் சொல்லிருங்க ஐயா.
நான் இப்போ கேட்குறேன், கேட்டு அதுக்கான பயிற்சிகள் என்னங்கிறத நான் சொல்லிடுறேன்.
ஓகேங்க ஐயா, நன்றிங்க.
Sir sir two three days before hospital போயிருந்தேன் சார், இங்கே பிஹெச்எல் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ பிபி செக் பண்ணும்போது எயிட்டி ஃபிஃப்டி ஃபைவ் காட்டுச்சு சார்.
சரிங்க
அப்புறம் டூ டேஸ் கழிச்சு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் இன்னைக்கு நான் போய் பார்த்தேன் சார், ஒன் டென் செவன்ட்டி இருக்குது சார்.
சரிங்க சரிங்க. இப்போ இதன் இதனுடைய அளவு மாறுபாடுகள் இப்படி இருக்கிறத நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வந்துட முடியும்.
Thank you sir, thank you sir.
கொண்டு வந்துடுறேன். நான் முத்திரை பயிற்சி அனுப்பி வைக்கிறேன் உங்களுக்கு. உங்கள் வாட்ஸ்அப்பை எடுத்து இப்போ வச்சுருக்கேன், உடனுக்குடனே இப்போ நான் அனுப்பிடுறேன்.
Okay sir, okay sir, okay sir.
Okay ஐயா, thank you.
Thank you sir, thank you very much sir, thank you,
நம்ம அடுத்து பேசும்போது இந்த பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் நீங்கள் சொல்லுவீங்க.
thank you sir, thank you.
ம்.